வணக்கம், என் பேர் காயத்ரி. நான் சென்னையில் இருக்கேன். நான் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் சீனியர் அக்கௌண்ட் மேனேஜராக வேலை பார்த்துட்ருக்கிறேன். என் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் எல்லாருமே படிக்கணும். ஏன்னா வந்து நம்மளுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு தீர்வு கிடைக்காம நம்ம வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருப்போம். அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு என்ன, இல்லை அந்த பிரச்சனையை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கெல்லாம் பதில் எல்லாருமே ஜோதிடம் படித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். pothuvudaimoorrthy sir சொல்லுவார், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருந்தால் அவங்க மனதளவில் தெளிவாக இருக்க முடியும். அவங்க எதிர்காலத்தை நல்லபடியாக வழிநடத்தி செய்ய முடியும். pothuvudaimoorrthy sir நினச்சிருந்தா இதே ஃபீஸை வந்து தனி நபருக்கு வாங்கிட்டு ஜோதிடம் சொல்லிவிட்டு அதுக்குண்டான பரிகாரத்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் அந்த மாதிரி பண்ணலை. எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லாரையும் படிக்க வச்சுருக்காரு. ஜோதிடம் தெரியாதவங்களை கூட பலன் சொல்ல வச்சுருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி. ஆசிரியர்கள் எல்லாருமே ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க, புரியும்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா ஆசிரியருக்கும் நன்றி. பயிற்சியாளர், என் பயிற்சியாளர் அர்ச்சனா தேவி மேடம், அவங்களும் வந்து ரொம்ப நல்லா வழிநடத்தி கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. என் கூட பயணம் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் நன்றி. ஏன்னா வந்து நான் ரொம்ப இன்ட்ரவெர்ட்டான டைப்பு, அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் என்னை என்னோடய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து ALP ஜோதிடம் கூட வெளியே வர வச்சுருக்கு. என்னோடய இது கற்றுக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த என்னோடய அம்மா அப்பா, என் குலதெய்வத்தில் அருளால் தான் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்றத நான் நம்புகிறேன். இது இவங்க எல்லாருக்குமே மனப்பூர்வமான நன்றி. என்னோடய பிற்கால வாழ்க்கை, இதுக்கப்புறம் வர வாழ்க்கை எல்லாமே ALPயோட பயணிக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.